நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் சிவாஜியுடைய திரை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தயாரிப்பு நிறுவனமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாரை முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு தயாரிப்பு நிறுவனமும் இதுதான். இந்த நிறுவனம் பற்றி சிவாஜி சார் ஒரு நேர்காணலில் பேசியிருப்பார்.
ஏவிஎம் ஸ்டுடியோலேருந்து பல மேதைகள் வெளியே வந்திருக்காங்க, பல பாடகர்கள் வெளியே வந்திருக்காங்க, பல மியூசிக் டைரக்டர் வெளியே வந்திருக்காங்க, நல்ல டைரக்டர் வெளியே வந்திருக்காங்க, நடிகர்கள் வெளியே வந்திருக்காங்க. என்ன எடுத்துக்க, நான் நடிக்க தெரியும், பாடத் தெரியும், ஆடத் தெரியும். இருந்தாலும் எனக்கு டப்பிங் முதல் கொண்டு சொல்லி கொடுத்து நல்ல நடிகனா, நல்ல பாடகனா, நல்ல டான்ஸரா ஒரு பட்டத்தீட்டு நான் வைர மாதிரி என்னை வெளியே அனுப்பிச்சி வச்சது ஏவிஎம் ஸ்டுடியோ. ஏவிஎம் ஸ்டுடியோங்கிறது ஒரு பல்கலைக்கழகம், அது ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. கலைங்கிறது எடுக்க எடுக்க வரும். <laughs> ஏவிஎம் ஸ்டுடியோவை என் லைஃப் உள்ள வரைக்கும் நான் மறக்கவே முடியாது.
இந்த அளவுக்கு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் சிவாஜி சாருக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக இருக்குது. சிவாஜி சாருக்கு மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த இந்திய சினிமாவில் தென்னிந்தியாவில் முக்கியமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாகவும் இது வந்து இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் சிவாஜி சாருடைய எத்தனை திரைப்படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிவாஜி சாரே தன் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நிறுவனம் சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னா அவருடைய எத்தனை படங்களை இவங்க தயாரிச்சிருக்காங்கன்றதை நம்ம பார்த்தே ஆகணும் இல்லையா? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷனுடைய வரலாறை ஒரு சின்ன ஒன்லைனை நம்ம பார்க்கலாம். இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே. இதை தொடங்கினவர் யார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இந்த இதோடைய பெயர்லேயே இருக்குது ஏவிஎம், அதாவது ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள். ஸோ அவங்க தான் இந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்குனாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்தே படங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படங்கள் தயாரிப்பதை நிறுத்திய ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினான்கு. அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடமாக சினிமாவில் திரைப்படங்களை தயாரிச்சிட்டு இருந்த ஒரு வெற்றிகரமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக இது இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவங்க தயாரிச்சிருக்காங்க. அதுவும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லாங்குவேஜஸில். இந்திய சினிமாவில் நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குது. குறிப்பாக நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்க தயாரிப்பு நிறுவனங்கள் அப்பவுமே இருந்துச்சு. ஏன் சிவாஜி சார் கூட சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பு நிறுவனம் வச்சுட்டு தான் இருந்தார்.
ஆனால் இவ்வளவு தயாரிப்பு நிறுவனங்கள் இருந்தாலும் சவுத் இந்தியாவிலேயே ஒரு வெற்றிகரமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக இருந்தது இது மட்டும்தான். வேற எந்த நிறுவனமும் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் இன்னைக்கு தான் படங்கள் தயாரிப்பது இல்லை. ஆனால் இந்த ஏவிஎம் உடைய ஸ்டுடியோஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டுடியோவில் போய் இன்றைக்குமே நிறைய படங்களை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த தயாரிப்பு நிறுவனம் அளவுக்கு எந்த தயாரிப்பு நிறுவனமுமே டெக்னாலஜி வந்து இன்னுமே கொண்டு வரலன்றது தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, போதும். இப்போ இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் எத்தனை சிவாஜியோடைய படங்களை தயாரிச்சிருக்காங்க அப்படின்றத வருடம் வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். சிவாஜி சார் முதல் முதல்ல சினிமாவுக்குள்ள அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அந்த வருஷத்துலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சிவாஜி சாரோட நடிப்பில் வெளியான படங்கள் இரண்டு. அதில் ஃபஸ்ட்டு படம் பராசக்தி. நம்ம எல்லாருமே இந்த படத்தை ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரித்தாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா இந்த படத்தை தயாரித்தது நேஷ்னல் பிக்சர்ஸ். இந்த படம் வந்து எடுக்கப்பட்டது தான் ஏவிஎம் ஸ்டுடியோவில். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தேதியில் இந்த படத்தோடைய ரைட்ஸை வச்சிருக்கிறது ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான். இதனால தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லாருமே பராசக்தி படத்தை தயாரித்தது ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாடி இருந்த உண்மைப்படி பார்க்கும்போது பராசக்தி படத்தை தயாரித்தது நேஷனல் பிக்சர்ஸ் தான். இப்போ நேஷனல் பிக்சர்ஸ் பற்றி சொல்லணும்னா அதை ரன் பண்ணது வந்து பி ஏ பெருமாள் அவர்கள். இந்த நிறுவனம் படம் தயாரிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததை விட படங்களை வெளியிடுவதில் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய திரைப்படங்கள் இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட படங்கள் மட்டும்தான் தயாரிச்சிருக்காங்க. அதில் இந்த பராசக்தி படமும் ஒன்று. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று இந்த வருஷத்தில் எந்த சிவாஜியோடைய படங்களையுமே இவங்க தயாரிக்கலை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் கிட்டத்தட்ட பத்து படங்களை நடிச்சிருந்தார். இந்த பத்து படத்தில் அந்த நாள் படத்தை மட்டும்தான் இவங்க தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் எஸ் பாலச்சந்தர். இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் ஜாவர் சீதாராமன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் எந்த சிவாஜியோடைய படங்களையுமே இவங்க தயாரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வருது. இந்த வருஷத்தில் சிவாஜி கிட்டத்தட்ட எட்டு படங்களை நடிக்கிறாரு. அது எந்தெந்த படங்கள் அப்படின்னா இரும்புத்திரை, குறவஞ்சி, தெய்வப்பிறவி, ராஜபக்தி, படிக்காத மேதை, பாவை விளக்கு, பெற்ற மனம், விடிவெள்ளி. இந்த எட்டு படங்களில் ஒரு படத்தை கூட இவங்க தயாரிக்கவே இல்லை. ஆனால் இதில் வந்து இந்த தெய்வப்பிறவி படம் இருக்குல்ல, இந்த படம் மட்டும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எடுத்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இந்த வருஷத்துலையுமே சிவாஜி கிட்டத்தட்ட எட்டு படங்களில் நடிக்கிறாரு. இந்த எட்டு படங்கள்ல பாவ மன்னிப்பு படத்தை இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பீம்சிங். இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியவரும் பீம்சிங் தான். இந்த படத்துக்கு கதை எழுதியவர் மட்டும் ஜே பி சந்திரபாபு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு இந்த வருஷத்துல சிவாஜி சார் கிட்டத்தட்ட ஒன்பது படங்கள்ல நடிக்கிறாரு.
இந்த வருஷத்துலையுமே ஒரே படத்தை மட்டும்தான் இவங்க தயாரிக்கிறாங்க. அது எந்த படம் அப்படின்னா பார்த்தால் பசி தீரும் படம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏ பீம்சிங். இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியவர் ஆரூர்தாஸ். இந்த படத்துக்கு கதை எழுதியவர் ஏ சி திருலோகச்சந்தர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று இந்த வருஷத்தில் எந்த சிவாஜியோடைய படங்களையுமே இவங்க தயாரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அறுபத்தி நான்கு இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட சிவாஜி சார் ஏழு படங்களை நடிக்கிறாரு. அது எந்தெந்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா கர்ணன், பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, கை கொடுத்த தெய்வம், புதிய பறவை, முரடன் முத்து, நவராத்திரி. இந்த ஏழு படத்துலையுமே எந்த படத்தையுமே இவங்க ப்ரொடியூஸ் பண்ணவே இல்லை. இதில் பச்சை விளக்கு படம் இருக்குல்ல, இந்த படம் மட்டும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வெளியான எந்த சிவாஜியோடைய படங்களையுமே இவங்க தயாரிக்கவே இல்லை. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான ஒரே ஒரு படத்தை மட்டும்தான் இவங்க தயாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு படங்கள் வெளியாக இருக்குது. அந்த ஒரு படம் எது அப்படின்னா உயர்ந்த மனிதன் படம் தான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எந்த படங்களுமே இல்லை. அதுக்கப்புறம் எழுபது இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்க மாமா, விளையாட்டு பிள்ளை, வியட்நாம் வீடு, எதிரொலி, ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு படங்கள் வெளியாயிருக்கு. இதில் ஒரு படத்தை கூட இவங்க தயாரிக்கலை. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எங்க மாமா படம் இருக்குல்ல, இந்த படத்தை மட்டும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து படங்கள் வெளிவந்திருக்கு. இந்த பத்து படங்களையுமே இவங்க தயாரிக்கலை. இதில் பாபு படம் மட்டும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாபு படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதும் இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தான். அதுக்கப்புறம் நீண்ட நாள் கேப் விட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான அன்புள்ள அப்பா படத்தை மட்டும்தான் இவங்க தயாரிக்கிறாங்க. அதுக்கு உள்ள வெளியான எந்த படத்தையுமே இவங்க தயாரிக்கவே இல்லை. ஓவராலாக பார்க்கும்போது சிவாச்சாருடைய அஞ்சு படங்களை தயாரிச்சிருக்காங்க. அஞ்சு படங்கள் அவங்களுடைய நிறுவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏவிஎம் ப்ரொடக்ஷன் வந்து என்னதான் ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக இருந்தாலும், அந்த கம்பெனியிலேருந்து நிறைய நடிகர்கள், நிறைய படங்கள் வெளிவந்திருந்தாலும் சிவாச்சாருடைய இந்த குறிப்பிட்ட படங்களை மட்டும்தான் இவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் வந்து இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏவிஎம் ஸ்டுடியோவிற்கும் சிவாச்சாருக்குமான அந்த ஒரு பாண்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.